ரெண்டு சென்ட்டுக்கு கொஞ்சம் கூடங்க. நாலு வீடு ரெடி ஆகிட்டுருக்குங்க. ரெண்டு வீடு எண்பது பர்சன்ட் வேலை முடிகிற கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல கேட்டடி கம்யூனிட்டியில் அரைஞ்சு அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. வடக்கப்பா சீட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. தண்ணி தொட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. உங்களுக்கு யூபிஎஸ்க்கு மேலே தனியாக செப்பரேட்டாக விட்டுறாங்க. முன்னாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. ரைட் சைடில் படிக்கட்டு வருதுங்க. படிக்கட்டு கீழே இந்தியன் டைப்பில் டைல்ட் வந்துருதுங்க. லேண்டோட அளவுங்க பதினேழரைக்கு ஐம்பத்தி ரெண்டுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பல்லர் ரோடுங்க. பல்லர் ரோட்டில் பார்க் காலேஜ் ரோட்டில் வந்து கரைப்புதூர்ன்ற இடத்துல அமைஞ்சிருக்குங்க. நல்ல கேட்டட் கம்யூனிட்டி தாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஓனர் கேட்குற விலை வந்துங்க இந்த வீட்டுக்கு முப்பத்தி எட்டு லட்சம் தாங்க. அதுவும் நேராக வந்தால் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சோட வந்துடுதுங்க. பெட்ரூம்லேயே மேலே ரேக்கில் கபோர்டு கபோர்டு அடித்து வச்சுருக்காங்க உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்க. அந்த பெட்ரூமே கபோர்டு இருக்கு, கபோர்டு ஒர்க் அடித்து வச்சுருக்காங்க. இந்த வீட்டை வாங்குறவங்க நினைக்கிறவங்க அல்லது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.